கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என்னை ஒரு சிறு சாட்சியாக ஏற்படுத்தினதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். என் பேர் Salomi Sakunthala Rani. நான் சின்ன பிள்ளையிலே கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவ. வேதத்தை அதிகமாக நேசிக்கிறோன்ட்டு வேத வசனங்களெல்லாம் வாசிப்பேன். சிறு பிள்ளையே ரொம்ப கடவுளை தேடுவேன். ஆனாலும் சிஎஸ்ஐ பேக்ரவுண்ட்லேயே இருந்ததுனால அப்படியே போயிட்டுருந்தோம். இப்போ வந்து கொஞ்ச நாள் அப்புறம் இப்போ கொஞ்சம் எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க, 2 மகன்கள். 2 பேருக்கும் திருமணமாகி அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்காங்க. எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்காரு. மட்டுமாக ஜீவன் சுகம் பலன் கொடுத்து எங்களெல்லாம் பாதுகாத்து வந்திருக்கார். அதுக்காக அவருக்கு கோடா கோடி நன்றி சொல்கிறேன். நான் நடுவில் கொஞ்சம் வேதம் வாசிக்கிறதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டேன். அப்படியே ரொம்ப வேலை பார்த்துட்டு இருந்தேன் அரசாங்கத்தில். அதனால் அந்த வேலை பளு நேரம் கிடைக்காம அப்படியே கர்த்தரை தேடுறதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பின் வாங்குற மாதிரி அப்படியே கொஞ்சம் வேதம் வாசிக்கிறது அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போ அந்த வாட்ஸ்அப் குரூப்பு போடுறாங்க, அப்படி கரெக்டாக அவங்க ரொட்டீனாக மாதம் மாதம் சொல்லி படிக்கிறதுனால அந்த நேரத்துக்கு கரெக்டாக அதை எப்படியாவது ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறதுனால அது கொஞ்சம் பிரயோஜனமாக தான் இருக்குது. அந்த குரூப்பில் இப்போ அதிக அதிகமாக வேதத்தை நேசித்து வாசிக்க கிருபை தர்றாரு. எப்படினாலும் பின்வாங்காமல் கர்த்தரோடு ஜீவிக்கிறதுக்கு நல்ல கிருபை கொடுக்குறாரு. என் குடும்பத்துக்காகவும் ஜெபிச்சு கொள்ளுங்க. மட்டுமா பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதித்த தேவா தேவன் கூட கூட நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் தாமே இந்த ஊழியங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நிறைய பேர் அதை மாதிரி வேதத்தை வாசிக்க அப்படி தவறி கொஞ்சம் பின்மாற்றமாக இருக்கிறவங்க எல்லாருமே வேதத்தை வாசிக்கும்போது கர்த்தர் அதிக அதிகமான ஆசீர்வாதங்களை கொடுப்பார்.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.